சத்குரு அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திரிஞானம் பாகம் மூன்று அத்தியாயம் எட்டு விளக்க உரை. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். சூனிய சுரபிகளின் இறுதி இரு சுரபிகள் குறித்தே தெளிவுட அறிந்திடுவோம். ஒன்று. சூனிய சுரபிகளின் ஆற்றல்களை எரிபொருளாக ஏற்கத் துவங்கினால் உணர்வற்ற நிலைகளே சித்திக்கும், இயங்கா தன்மையும் உருவாகும். எனினும் இவற்றை உணர்ந்து எரிபொருளாக ஏற்று இயங்க வேண்டும் என்ற நிர்ணயம் கொண்டவர்களே ஞானியர்களாய் மலர்ந்து இயங்குகின்றனர். இரண்டு. கலியுக எல்லையில் மனிதர்கள் பற்றுகளையும் ஆசைகளையும் துறந்து பதிவுகளை உதிர்த்து குருதியினை இளக்கி மேலேற்றம் புரிவதில்லை. அவ்வகையில் நிகழ்த்தினால் எதனையும் சாதிக்கும் திறன் பெறுவர். ஆன்மாவின் பூரண ஆற்றல்களை உணர்வர். மூன்று. உள் மூளையின் உச்சத்தில் உள்ள பனிரெண்டு சூனிய சுரபிகள் யாவும் உன்னத சக்தி பெற்றவை. தென்மேற்கு பகுதியில் ஓர் இரட்டை சுரபி உண்டு. அவை கோள்களின் ஆற்றல்களை பெற்றவை. நான்கு. பதினொன்றாம் சூனியச் சுரபி என்பது சூரியனால் படைக்கப்பட்ட கோள்கள் அல்லாத பல கற்களின் ஆற்றல்களையும் மேலும் கோள்கள் படைத்த துணை கோள்களின் ஆற்றல்களையும் ஏற்கும் திறன் பெற்றது. ஐந்து. பனிரெண்டாம் சூனியச் சுரபி என்பது சூரியனால் படைக்கப்பட்ட கோள்களில் இயங்கு நிலையில் உள்ள கோள்களின் ஆற்றல்களை ஏற்கும் திறன் பெற்றது. ஆறு. கோள்களை சூழ்ந்து துணை கோள்கள் இயங்குவது போன்று பனிரெண்டாம் சூனிய சுரபியினை சூழ்ந்து பதினொன்றாம் சூனிய சுரபி துணை கோள்கள் போன்று சுழன்று செயல்புரியும்.
ஏழு. பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் சூனிய சுரபிகள் இரண்டும் கோள்களின் சக்திகளை எரிபொருளாக ஏற்று அவற்றை இறை ஒளியாக திரித்து தலைமை சுரபியினை சூழ்கின்ற கோள்களின் ஆற்றல்களை உடைய சுரபிகளுக்கும் அருளிடும். எட்டு. பனிரெண்டு சூனிய சுரபிகளும் தனித்தும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இரட்டை சுரபிகளாகவும் இயங்கி இருபத்தி எட்டு சுழல் அடுக்குகளை ஏற்று முன்னூற்றி முப்பத்தாறு சூனிய ஒளியாற்றல்களை உருவாக்கும். ஒன்பது. அனைத்து வித சூனிய ஒளியாற்றல்களும் அதன் மையப்புள்ளியில் உள்ள வெற்றிடத்தினில் மாத்திரமே நிறைந்திடும். பத்து. சூனிய சுரபிகளின் ஆற்றல்களை பூரணமாக ஏற்றால் மாயை முற்றிலும் விலகும். விண்ணுலகினை மாயைகள் அற்ற நிலையில் உணரவும் தரிசிக்கவும் இயலும். பதினொன்று. மனிதர்கள் அன்பினால் ஆழமாய் நிறைந்து பண்பு பணிவு நிலைகளில் ஓங்கி சரணாகதத்தில் உயர்ந்து பற்றுகளை துறந்து நிர்மலமாய் வாழ்ந்திருந்தால் அனைத்து சூனிய சுரபிகளும் திறவு கொள்ளும். பனிரெண்டு. உடல் என்பது ஓர் அற்புத பொக்கிஷமாகும். தெய்வங்களினாலும் ஏற்க இயலாத, உணர்ந்திட இயலாத அற்புத நிலைகளை ஓர் மனிதனால் உணர இயலும். எனினும் தன்னை உணர்ந்து இறை நிலையினை அடைந்து உடலினை துதித்து வாழ வேண்டும். உணர்ந்து நின்றால் மானுட வாழ்வே உன்னதம் என்று உணரலாம். வாழ்த்துகின்றேன்.